வணக்கம், வாழ்க வளமுடன். நான் பார்த்தசாரதி, ஆதி ஆர்கானிக்ஸ், Rampakkam கிராமம், Villupuram district. இப்போ இந்த வீடியோவில் எங்களுடைய இயற்கை விவசாய பண்ணையில் இயற்கை இடுபொருள் தயாரித்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேரல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவோட டிகேசி ப்ராடக்ட்ஸ் வாங்கி ரீஜென்ரேட் பண்ணி இடுபொருள் செலவை குறைக்கணுன்றதுக்காக ஒரு ஆறு எட்டு மாதமாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். VAM, N W D C, N P K, O W D C, Tricho, Bauveriya இது எல்லாமே ரீஜென்ரேட் பண்ணி பயன்படுத்தி பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இதிலேருந்து ஒரு அஞ்சு காம்பினேஷன் அவர் கிருஷ்ணன் சந்திரா சொன்ன மாதிரி தௌசண்ட் லிட்டர் பேரலில் அதை ரீஜென்ரேட் பண்ணி மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு எங்கள் நிலத்தில் கொடுத்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா VAM, Tricho, N W D C, O W D C, N P K இதை வந்து அஞ்சு காம்பினேஷன்லேயும் இருபது இருபது லிட்டர் போட்டு ரீஜென்ரேட் பண்ணி கன்சியூம் பண்ணும்போது கடைசியில் ஒரு நூறு லிட்டர் இருக்கிற மாதிரி நிறுத்தி வச்சுருவோம். நிறுத்தி வச்சுட்டு திரும்ப ஃப்ரெஷ்ஷாக இந்த அஞ்சு கோம்பல் அஞ்சு ப்ராடக்ட்லேருந்தும் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு லிட்டர் எடுத்து ரீஜென்ரேட் பண்ணுறதுக்கு பயன்படுத்திட்டு அஞ்சு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு இதை பயன்படுத்திட்டு இருக்கோம். இதில் வந்து முக்கியமாக aattootam, gypsum, Rock phosphate அதையும் பயன்படுத்துகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இடு சொட்டு நீரில் வந்து அடைப்பு ஏற்படும். சொட்டு நீர் பாசனம் மூலமாக கொடுக்கும்போது கரெக்டாக அது சக் பண்ணி இழுக்காது. இல்லைன்னா அந்த டிஸ்க் ஃபில்ட்ரு ஃப்ரீக்வெண்ட்டாக சோக் ஆகும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோன்னா, இப்போ ஜிப்சமோ ராக் பாஸ்பேட்டோ இல்லை புண்ணாக்கோ aattootam, அது ஆட்டு சாணம்னு சொல்லுவாங்க இல்லையா, காஞ்ச ஆட்டு சாணம், இது எல்லாமே இந்த ரெண்டு பை மாதிரி தச்சு வச்சுருக்கோம். ஒன்று வந்து காடா துணியில், இன்னொன்று வந்து இந்த போர் பைப்பு வலை. ஸோ அந்த காடா துணி பைப்பில் பத்து கிலோ அளவுக்கு போட்டு நல்லா மேலே டாப்பில் கட்டிட்டு அதை தூக்கி இந்த நைலான் பைக்குள்ளே போட்டுருவோம். போட்டுட்டு ரெண்டையும் சேர்த்து பேரலுக்குள்ளே போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி பேரலுக்குள்ளே போட்டுட்டு இந்த ஏர் பபிள்ஸ் மூலமாக கலக்கிறதுக்கான பயன்பாடு ஏற்கனவே முந்தைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது மூலமாக நாங்கள் தினமும் ஏர் பம்ப் ஆன் பண்ணிட்டோம்னா நல்லா கலக்கிறோம். சொட்டு நீரில் கொடுக்குறதுக்கும் போதும் அடைப்பு இல்லாமல் அழகாக கொடுத்துக்க முடியுது. சொட்டு நீர் ஹோஸு கூட ஒரிஜினலாக வந்த ஹோஸு வந்து லெங்க்த் எங்களுக்கு பத்தலை. ஏன்னா இவ்வளோ டிஸ்டன்ஸுக்கும் கொடுக்கணுன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் மொண்டு மொண்டு ஊற்றிட்டுருப்போம், அது பெரிய சிரமமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஹோஸு எக்ஸ்டென்ஷன் வாங்கி பழைய ஹோஸில் அப்படியே எக்ஸ்டென்ஷன் போட்டு அதை டைரெக்டாக சொட்டு நீரில் கொடுக்கும்போது அஞ்சு மீட்டர் லெங்க்த்துக்கு அதை போட்டிருக்கோம். ரொம்ப ஈஸியாகிடுது.